நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் பயிற்சியாகும் செவ்வாய் பகவானால் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் சகோதர காரகன் ஆவார் சிவப்பு நிறத்தின் அதிபதி ஆண் கிரகம் அதிலும் தைரியமான கிரகம் செவ்வாய் துடிப்பானவர் இளமையானவர் இள ரத்தம் வீரமான கோபமான இளைஞனை போன்றவர் எதற்கும் பயப்பட மாட்டார் துடிப்பானவர் தைரியத்தையும் வீரத்தையும் குறிப்பவர் செவ்வாய் பகவான் இவர் கிரகங்களின் தளபதியாக கருதப்படுகிறார் செவ்வாய் பகவான் மேசம் மற்றும் திருச்சிக ராசிகளின் அதிபதியாக உள்ளார் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுபஸ்தானத்தில் இருந்தால் அந்த நபர் வீரம் தைரியம் ஆற்றல் மற்றும் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் செவ்வாய் பெயர்ச்சியும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான மேசத்தில் பயிற்சியாக உள்ளார் செவ்வாய் கிரகத்தின் இந்த பயிற்சியானது மாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு நடைபெறும் செவ்வாய் பகவான் ஜூன் ஒன்று முதல் ஜூலை பனிரெண்டு வரை ராசியில் இருப்பார் மேசத்தில் ஏற்படும் செவ்வாய் பயிற்சியானது ருட்சக ராஜயோகத்தை உருவாக்கும் இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும் செவ்வாய் பகவான் மகர ராசியில் அல்லது அதன் சொந்த ராசியான மேசம் அல்லது விற்சகத்தில் இருக்கும்போது இந்த ருட்சக ராஜயோகம் உருவாகிறது இந்த அற்புதமான சேர்க்கை ஏற்படும்போது போது அதன் செல்வாக்கின் கீழ் உள்ள ராசிக்காரர்கள் மிகவும் தைரியமாக துணிச்சலாக மாறுகிறார்கள் சமூகத்தில் அவர்களின் கௌரவம் அதிகரிக்கிறது பணிபுரியும் இடத்தில் தனி மரியாதை கிடைக்கிறது இனி செவ்வாய் பயிற்சியால் ஏற்படவுள்ள ருச்சக ராஜயோகத்தால் அதிகப்படியான நல்ல பலன்களை அடையவுள்ள ராசிகளை பற்றி காண்போம் புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு எந்த ஒரு சிக்கலையும் தீர்க்கும் கண்ணிராசி அன்பர்களே இந்த செவ்வாய் பயிற்சியில் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள்வது நல்லது எல்லா காரியங்களிலும் அனுகூலத்தை தருவார் முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும் மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து வெற்றி பெறுவீர்கள் அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் நன்மை தரும் தொழில் வியாபாரம் விறுவிறுப்படையும் கடந்த காலங்களில் இருந்த மந்தநிலை மாறும் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளின் சொல்படி நடந்து கொள்வது நல்லது பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும் கூடவே மனதில் ஒருவித கவலையும் இருந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை துணையுடன் எதையும் பேசி ஆலோசித்து செய்வது நன்மை தரும் பிள்ளைகள் அன்பு செலுத்துவார்கள் ஆனால் அவர்களுக்காக செலவு செய்ய நேரலாம் பெற்றோர் வழியில் இருந்து வந்த மன கசப்பு நீங்கும் பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள் தேவையான உதவிகள் கிடைக்கும் கலைத்துறையினருக்கு எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும் மனதில் சந்தோஷம் உண்டாகும் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறிச் செல்வீர்கள் தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் எழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள் அரசியல் துறையினரை பொறுத்தவரை புதிய பதவிகள் கிடைக்கும் மரியாதை அந்தஸ்து உயரும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும் திறமைகள் வெளிப்படும் காரியங்கள் அனுகூலமாக நடக்கும் மனதில் தைரியம் உண்டாகும் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் சுறுசுறுப்பு காணப்படும் மற்றவர்களை விட கூடுதலாக படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும் நட்சத்திர பலன்கள் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும் ஆனால் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காமல் தடை தாமதங்கள் ஏற்படலாம் பிள்ளைகள் நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் அஸ்தம் நட்சத்திரம் மன காரியங்களை செய்து முடிப்பீர்கள் பணவரத்து கூடும் மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி எடுத்த முடிவுகள் மன அளிக்கும் அலைச்சல் அதிகரிக்கும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் டென்ஷன் குறையும் உடல் ஆரோக்கியம் உண்டாகும் விரும்பியபடி காரியங்கள் நடக்கும் நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும் புதன்கிழமையில் விஷ்ணு சகசிர நாமம் படித்து பெருமாளை வழிபட காரிய வெற்றி உண்டாகும் நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக செயல் ஆற்றல் உள்ள கிரகம் செவ்வாய் ஆளுமை ஆற்றல் வீரம் அதிகாரம் செய்தல் வளைந்து கொடுக்காத தன்மை தர்மம் நீதி நேர்மை நியாயம் போன்ற அம்சங்கள் கொண்ட கிரகம் செவ்வாய் செவ்வாய் பலமாக இருந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்று அவரது தசை நடக்குமானால் சகோதர சகோதரிகள் மூலம் பெரும் அனுகூலம் ஏற்படும் பெரிய பதவிகளில் உள்ளவர்கள் தொழில் அதிபர்களின் தொடர்பு கிடைத்து அதன் மூலம் முன்னேற்றம் உண்டாகும் பலமற்ற ஆதிபத்தியம் பெற்று தசை நடக்குமானால் கீழே விழுவதும் அடிபடவும் நேரிடும் வாகன விபத்துக்களை சந்திக்க நேரிடும் ரத்தக்காயங்கள் காயங்கள் வெட்டுக்காயங்கள் ரத்த சம்பந்தமான நோய் சித்த தலையில் அடிபடுதல் போன்றவற்றை ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான் வீண் வழக்குகள் சண்டை சச்சரவுகள் மறைமுக நேர்முக எதிரிகள் பொருள் களவு போகுதல் வியாபாரத்தில் திடீரென்று பெருத்த நஷ்டம் அரசாங்க கெடுபிடி பதவி இறக்கம் மறைந்து வாழும் சூழ்நிலை என்று பலவகை இன்னல்களை உருவாக்குவார் செவ்வாய் முதலான தோசங்கள் அனைத்தும் நீங்க அவரின் அருளை முழுவதும் பெற செவ்வாய்க்குரிய அதி தேவதையான முருகனை வழிபடுவதும் கோதுமை ரொட்டி வெள்ளை கலந்த இனிப்பு பலகாரங்கள் துவரை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதும் நல்லது செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றுவது சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம் மேற்கொள்வது தினமும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது மேலும் செவ்வாய்க்குரிய கல்லான பவளக்கல்லை மோதிரத்தில் பதித்து அணிவது சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது செப்பு பாத்திரங்களை உபயோகிப்பது போன்றவற்றால் செவ்வாயால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் குறையும் செவ்வாய் பகவானுக்கு செய்யும் பரிகாரங்கள் அனைத்தும் முருகனுக்கு உகந்தது என்பதால் முருகனின் திருவருளும் கிட்டும் திருமண வாழ்க்கையில் செவ்வாய் பகவானுக்கு முக்கிய பங்கு உண்டு திருமணத்துக்கு வரன் பார்க்கும் போது பிள்ளைக்கோ அல்லது பெண் செவ்வாய் தோசம் இருக்கிறதா என்றுதான் முதலில் கேட்பார்கள் அந்த அளவுக்கு செவ்வாய் தோசம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்கணம் சந்திரன் சுக்கிரன் ஆகியோருக்கும் செவ்வாய் இருக்கும் இடத்திற்கும் உள்ள தொடர்பை கொண்டுதான் செவ்வாய் தோசம் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது என்பதை கணிக்க முடியும் செவ்வாய் தோசம் இருக்கிறது என்றால் நம்பிக்கையோடு மிக எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் தோச நிவர்த்தி பெறலாம் செவ்வாய் தோசம் என்பது திருமண தடையை ஏற்படுத்த மேலும் மட்டுமல்லாமல் பல இடையூறுகளையும் ஏற்படுத்தும் எனவே செவ்வாய் பகவானை செவ்வாய் தோறும் செவ்வாய் ஹோரையில் வழிபடுவதும் செவ்வாய்க்குரிய கடவுளான முருகப்பெருமானை ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் செவ்வாய் தோசத்தினால் ஏற்படக்கூடிய அசுப பான்களின் தாக்கத்தை பெரிதும் குறைக்கும் என்பது செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரம் இருவருக்கும் இந்த தோஷம் இருந்தால் திருமணம் செய்து வைக்கலாம் என்று சிலர் சொல்வார்கள் ஆனால் பொதுவாக தோஷம் ஒருவருக்கு இருந்தாலும் சரி அல்லது இருவருக்குமே இருந்தாலும் சரி தக்க ஜோதிடர்களை ஆலோசித்து முறைப்படி பரிகாரங்கள் செய்வதுதான் சரி செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து அரசமரத்தடி விநாயகர் ஆதி வைத்தியநாதரை வழிபட்டு ஆலமரத்தை சுற்றி வர வேண்டும் வைத்தியநாத சுவாமி தையல்நாயகி அம்மன் செவ்வாய்க்கு அதி தேவதையான முருகப்பெருமானை வழிபட வேண்டும் சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்ய தடைகள் நீங்கும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம